ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இந்த உலகத்திலே மிகவும் அதிகமான நீளம் கொண்ட நதிதான் அமேசான் நதி. மற்றொன்று நைல் நதியாக காணப்படுகிறது. இந்த அமேசான் நதி அது கொண்டு வருகிற அந்த நீரின் அளவானது இந்த உலகத்திலே மிகவும் பெரிய ஒரு ஆறாக காணப்படுகிறது. உலகில் கூடுதலான நகரங்கள் இந்த நதிக்கரையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். நதிகள் காணப்படுகிறதான இடங்களிலே செழிப்பாக அது காணப்படும். எங்கு பார்த்தாலும் மிகவும் பச்சை பச்சையான இலைகளும் மரங்களும், அந்த மரத்திலே பழங்களும் பூக்களும் மனதை கவர்ந்து கொள்ளும் விதமாக அங்கே காணப்படும். அவற்றிற்கு செழிப்பை கொடுப்பது அந்த நதியினுடைய தண்ணீராக காணப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பாக காணப்பட்டாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்க்கைக்கு, குடும்பத்தினுடைய ஒரு அமைதிக்கு, நீங்கள் செய்கிற தொழில ஒரு வளர்ச்சிக்கு, அது மாத்திரமல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பிற்கும் ஒரு நதியினுடைய நீர் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. இந்த நதி ஜீவ தண்ணீர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த தண்ணீர் பாயும் இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கூறுகிறதான பொழுது, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொல்லி, உடனே சமரிய ஸ்திரீ அதை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். இன்னும் உங்கள் வாழ்க்கையிலும் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா? இதோ தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து இந்த நதி புறப்பட்டு வருகிறது. பானம் பண்ண எத்தனை பேர் நீங்கள் ஆயத்தமாய் இருப்பீர்கள்? வாஞ்சியோடு கூட ஆண்டவரே இந்த நதியை நீர் எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்கிறதான பொழுது, அந்த ஜீவ தண்ணீர், அந்த நதியானது உங்கள் உள்ளத்திலே பாய்ந்து வரும். நிறைவானதை அவர் தந்து அவர் நிறைவாக தந்து உங்களை நிரப்புவதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர முடியும். நிறைவான சந்தோஷம், நிறைவான சமாதானம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிதான விடுதலை, உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதமான சுகம் உங்கள் வாழ்க்கையில கண்டு உணர்வீர்கள். அப்படி நீங்கள் உணர்கிறதான பொழுது ஆண்டவர் இன்னும் அதிகமாக மகிமைப்படுத்த முடியும். இந்த காலை பொழுதுல தகப்பனே, அந்த தேவ நதியாக என் உள்ளத்தில் பாயும் அப்பா, நீர் என் உள்ளத்திலே பாயும் என்று சொல்லி நீங்கள் கேட்கிறதான பொழுது நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களை முற்றிலுமாக நிறைத்து பலப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தே-, தேவ நதியாக உள்ளத்தில் பாய்பவரே, இந்த காலை பொழுதுல வாஞ்சியோடு கூட கேட்கிற தம்முடைய பிள்ளையுடைய உள்ளத்தை கர்த்தர் நிரப்பீராக. நீர் வருகிறதான பொழுது அவர் வாழ்க்கையில் சமாதானமும் சந்தோஷம் விடுதலையும் ஆறுதலும் உண்டாகிறதாப்பா. அப்படிப்பட்ட அப்பா சுகத்தை, விடுதலை, சமாதானத்தை தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள தகப்பன் கிருபை செய்வீராக. அதற்கு பாத்திரவான்களாக தகப்பன் மாற்றுவீராக. நீர் பேசும், இது வல்லமையாய் வெளிப்படும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. மாம்சத்தின் எண்ணங்கள் எல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. மாம்சத்தின் எண்ணங்கள் எல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஜீவநதியே எந்தன் உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே.